பல கட்சிகள் ஏன் அம்பேத்கரை இதுவரைக்கும் மேடையில் ஏற்றவில்லை இன்றைக்கு இந்த புத்தக விழாவின் வெற்றி திரு நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்களுடைய வெற்றி இன்றைக்கு வெற்றி முதல் முறையாக அம்பேத்கருடைய நினைவு நாளை எல்லா அமைச்சர்களும் சென்று மாலையிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் என்று அமைச்சர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் இதுதான் வெற்றி எங்களுடைய வெற்றி எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய வெற்றி சோ அந்த பகுப்பாய்வில் அம்பேத்கர் அவர்கள் ஏன் தோல்விற்றார் என்ற கேள்வி என்னுடைய பதினைந்து வயதில் உருவாகியது என்னுடைய தாயினுடைய இழப்பு என்னுடைய தனிமை அரசியலை நோக்கி என்னுடைய பதினைந்து பதினைந்து வயதிலே செல்ல வைத்தது அதனால் தான் மூன்று யுத்தங்களில் தேர்தல் அரசியலை கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன் எங்கிருந்து கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் எல்லோருக்கும் தெரியும் சில விமர்சனங்கள் இதற்கு பதில் சொல்வதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகள் இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் அனைவரும் சமம் என்கின்ற கருத்துக்களை அம்பேத்கர் உருவாக்கியதைப் போல இந்த பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது தமிழகத்தை தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும் கருத்தியல் பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ஒரு மதியை சந்திக்கிறேன் மத பெரும்பான்மைவாதம் பேசிக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய நம்ம ஒரு யுத்தியை உருவாக்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினாலில் ஏன் பிஜேபி வெற்றி பெற்றது இரண்டாயிரத்தி பதினாலில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்னிடம் உரையாற்றும் போது சொன்னார் மோடி அவர்களுடைய பிரச்சாரம் குடும்ப குடும்ப ஆட்சி அதன் பிறகு அதன் பிறகு ஊழல் என்று குற்றச்சாட்டுகளை கூறி ஆட்சியை கைப்பற்றினார்கள் இன்றைக்கு வரைக்கும் பிஜேபி யாராலும் வெல்ல முடியவில்லை அதே போலதான் தமிழகத்தில் மதம் ஜாதி மதம் ஜாதி என்கின்ற தத்துவத்துடன் ஊழல் என்கின்ற ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்க மாட்டேங்கிறோம் அதுதான் என்னுடைய உரை என்னுடைய தாயோடைய இழப்புக்கு விவசாயியோடைய ஒரு விவசாயி வீட்டுல ஒரு தாய் இழக்கிறாங்கன்னா ஏன் தாய் விவசாய போது இறந்துருக்காங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க இதுதான் உண்மை இந்த உண்மையை நான் இன்னைக்கு டிக்ளேர் பண்றேன் என்னுடைய பெரியமா தளபதி ஐபிஎஸ் முன்னாடி நானே ஒரு சாட்சி அப்படி இருக்கும் பொழுது ஊழல்கிற ஒரு விஷயத்தை நாம் கடந்து சென்றுகிட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஊழலை கடந்து சென்று இருக்கு பெரியார் அவர்களுடைய கனவின் மூலயமாக மத பெரும்பான்மை வார்த்தை துணை தெரிந்து விட்டோம் மத பெரும்பான்மை தமிழகத்தில் கிடையாது பிஜேபி ரெண்டு பர்சனுக்கு மேல இங்கே கிடையாது அது பெரும்பான்மை முடிச்சாச்சு ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு இன்றைக்கு ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் ஜெயிச்சதுக்கான காரணம் ராமர் கோயிலை கையில் எடுத்தார்கள் இன்னைக்கு ராமர் கோயில் இன்றைக்கு கரெக்டாக வந்து இந்த எலெக்ஷனில் அகிலேஷ் யாதவால் அதை நிலைநாட்ட முடியல அகிலேஷ் யாதவ் வெற்றி பெற்று விட்டார் ஒரு தலித்தை பொது தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைத்து ராமர் கோயில் ஒரு தத்துவத்தை உடைத்து விட்டார் ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தலித்தை பொது தொகுதியில் இன்றைய வரைக்கும் நிப்பாட்ட முடியல இன்றைக்கு நான் தகவல் தரவுல சொல்றேன் இரண்டாயிரத்தி பதினொன்று தரவுகளின் அடிப்படையில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் தலித்துகள் இருக்கிறார்கள் ஆனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று கூறினால் அது தவறு தவறு என்று என்று மாதிரி சனாதானம் எங்கிருந்து வருதுன்னா பிஜேபி சொன்னா மட்டும் சனாதானம் கிடையாது ஒரு சாதாரண மனிதன் ஒரு முதலமைச்சராக வரணும் ஒரு தலித் ஒரு முதலமைச்சராக சொல்லும் சொல்லும்போது

அதாவது சினிமா துறையில் இன்றைக்கு அவரை சுத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு தொழில் இருக்கு அதை விடுறதுக்கு ஒரு மனசு வேணும் ஆனால் இங்கே ஒரு தொழில் சினிமா துறையில் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி ஒட்டுமொத்த சினிமா துறையையும் அரசியல் மூலயமாக லாபம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது குரல் இல்லை இந்த குரல் எங்கிருந்து வர வேண்டும் ஏன் சினிமா துறை ஒரு நிறுவனத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது நாலாயிரம் கோடி ரூபாய் இண்டஸ்ட்ரி ஒரு நிறுவனம் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சினிமா ஒரே நிறுவனத்தினால் மட்டும் எப்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது இதை மக்கள் முன் எடுத்து கூற வேண்டும் திரு விஜயவர்களுக்கு சகோதர விஜயவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை ஊழலை தமிழகத்தின் ஊழலை எடுத்து பேசுங்கள் மதவாதத்தை எடுத்து பேசுங்கள் கொள்கைகளை பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்து ஊழல் செய்யக்கூடிய ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்றேன் சாமியார்கள் போலி சாமியார்கள் காஞ்சி மகா பெரியவர் நல்லவர் ஆனால் போலி சாமியார்கள் இங்க அதிகமா இருக்கிறாங்க சாமியார்கள் நல்ல சாமியார்கள் அதை பத்தி நான் கவலைப்படுறேன் அதே மாதிரி திராவிடம் நல்லது திராவிடம் என்றால் ஒன்று தான் நிறைய அறிவிச்சிகள் நிறைய பேசுவாங்க நானும் நிறைய படிச்சுட்டேன் எல்லோரும் சமன் தான் திராவிடம் வேற ஒண்ணு கிடையாது தமிழ் தேசியம்னா விடுதலை தமிழ் தேசிய விடுதலை புலிய பிரபாகரன் சொன்ன எல்லோரும் சமம் அவ்வளவுதான் அவரும் தான் சொன்னாரு விடுதலை புலிகள் பிரபாகரன் வரைகள் எப்பயும் ஜாதி மதத்தை பார்த்தது மொழியை பார்த்ததில்லை சோ அப்ப ஒரே ஒரு விஷயம் இருக்கு இங்கு ஜாதியின் அடிப்படையில் உருவாகக்கூடிய தேர்தல் அரசியல் அதுதான் பிரச்சனை நான் தலைவர் திருமாவனோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும் அங்க இருக்கக்கூடியவர்கள் வெறும் தலித் ஏரியாக்கு மட்டுமே அவர் கூட்டிட்டு போயிட்டு இருந்தார் அப்ப தேர்தல் அரசியல் எந்த அளவுக்கு தமிழகத்தில் மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது ஜாதியோடைய கட்டமைப்பு நம்ம சொல்றோம் யூபி இந்துத்துவ அடிப்படையில் இந்த இடத்துல முஸ்லிம் கேண்டிடேட் இந்த இடத்துல இந்து கேண்டிடேட் போட்டா எலெக்ட் பண்ணும் போது கான்ஃபிளிக் வந்துடும் நேர்மையா இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு பிஜேபி மத பெரும்பான்மை வந்து அரசியல் பண்றாங்கன்னு சொல்றோம் அதே நம்ம இங்க பண்றோம் மதத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம் ஆனா இந்த இடத்துல இந்த கம்யூனிட்டி அறுபது பர்சன்ட் இருக்காங்க அதனால தூக்கி அமைச்சர போடு ஓகே அப்படி அமைச்சர வரவங்க என்ன பண்றாங்க வேங்க வயல் பிரச்சனை இன்றைக்கு வைக்க தீர்க்க முடியாத காரணம் என்ன காவல்துறை காரணம் அல்ல காவல்துறை காரணம் அல்ல ஒரு கான்ஸ்டபிளால அதை பண்ண முடியும் ஒரு கான்ஸ்டபிள் இருபத்தி நாலுல கண்டுபிடிக்க முடியும் மலம் கலந்த தண்ணீர் அம்பேத்கர் அவர்கள் தண்ணீர் போராட்டத்திற்காக எப்பொழுது பிரச்சனை கையில் எடுத்தாரோ அதே மாதிரி இன்றும் ஐம்பது வருடாங்க எழுபத்தி வருடங்கள் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு ஒரு தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்து இருக்கிறாங்க ஒரு வாரமா அந்த தண்ணியை குழந்தைகள் குடிச்சிட்டு இருக்காங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல போலீஸ் காவல்துறையினால இல்ல ஜாதியின் அடிப்படையில் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் இதுதான் காரணம் வேற எந்த காரணமும் கிடையாது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நான் பேசுறேன் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தலித் மக்கள் இருக்காங்க அதுல ஆதி திராவிட மக்கள் தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க ஆனா அவங்களுக்கு ஆட்சியில பங்கு அதிகார பங்கு கொடுன்னு கேட்டா தப்புன்னு சொல்றாங்க இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு எப்படி வந்து நீங்க வந்து ஒரு பெரிய கட்சி சொல்ல முடியும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் தமிழகத்தில் அதில் தலித் மக்கள் பெரும்பேண்டும் சமூக நீதியை உருவாக்கிட்டோம் சமூக நீதி அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் உருவாக்கிட்டோம் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு டாக்டர் ஆகிட்டாங்க இன்ஜினியர் ஆகிட்டு இருக்காங்க எல்லாம் ஓகே ஆனால் அரசியல் அதிகாரத்துக்கு வரணும் விடவே மாட்டாங்க மன்னராட்சி மன்னராட்சி தான் இங்க இருக்கு மன்னராட்சி கொஸ்டின் கேட்டால் உடனே சொல்லிடுவாங்க நீ சங்கி நீ சங்கின்னு சொல்லு இல்லை அற்பன் நக்சலை சொல்லு இல்லை மாவோன்னு சொல்லு அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க விட்டார்கள் திரு சகோதர விஜய் அவர்களுக்கோ அண்ணன் திருமா அவர்களுக்கோ அனைத்து கட்சிக்கோ ஒரு புதிய அரசியலை இளைஞருக்கான அரசியலை உருவாக்குவோம் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரே ஒரு கனவு சொன்னார் நீங்க எதுக்கு வேணா போராடுங்க தலித் மக்களை பார்த்து உடனே சொன்னாங்க அதிகாரத்தை நோக்கி போராடுங்கள் அதிகாரத்தை உருவாக்குங்கள் அதிகாரம் தான் நம்மளுடைய சமத்துவ மென்மையை தூக்கி எறியும் என்னுடைய தாய் இறப்புக்கு ஒரு காரணம் ஜாதி அந்த ஜாதி தூக்கி எறியதுக்கு தான் தலைவர் திருமாவளவன் கூட போய் சேர்ந்தேன் எல்லாரும் சொல்லுவாங்க என் தமிழ் சத்தியத்தை பார்த்துட்டாங்க இவர் இவர் அவருன்னு எனக்கே என் ஜாதியை தெரியாது ஏன்னா நான் ஒரு விளையாட்டு வீரன் தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் படிச்சு இந்தியாவோட பிரசிடண்டா நின்றுட்டு இருக்கேன் இன்னைக்கு இந்தியாவோட பிரசிடண்டா நின்றுட்டு இருக்கேன் சோ என்னுடைய ஒரே வேண்டுகோள் ஜாதி ஜாதியை தீண்டாமை ஒழிப்பது முக்கியம் அல்ல ஜாதியை அழித்தல் முக்கியம் ஜாதியை அழித்தல் முக்கியம் தலித் மக்களுடைய பிரச்சனை தலித் மட்டும் பேசக்கூடாது சகோதரர் விஜய் அவர்கள் வேங்க வேலோடைய கிராமத்திற்கு செல்ல வேண்டும் அந்த மக்களுடன் உரையாட வேண்டும் நீங்க ஃபீல்டுக்கு வாங்க மேலவள முருகேசன் அவர்களுடைய ஒரே நாள் ஏழு பேர் வெட்டப்பட்டிருக்காங்க அந்த வில்லேஜுக்கு வாங்க உங்களுடைய பிரபலம் உங்களுடைய ஒரு வார்த்தை தமிழகத்தில் இன்றைக்கு எப்படி எல்லா அமைச்சர்களும் ஒரு புத்து வீசாங்க எல்லா அமைச்சர்களும் இங்கே ஏறி மேடையில் ஏறி அம்பேத்கருக்கு மாலை போட்டு புரட்சிகள் அம்பேத்கர் சொன்னாங்க பாருங்க இதுதான் உங்களுக்கு வெற்றி இதுக்கு தான் இந்த மேடையை உருவாக்கணும் இந்த மேடையில் அதுக்கு தான் உருவாக்கினோம் புத்தக விழாவில் புத்தக விழாவில் அரசியல் அம்பேத்கர்னாலே அரசியல் அனைவருக்குமான தலைவர் சொன்னாலே எங்கள் நடைபெற பிடிக்காது திரு பெரியார் அவருகளும் அம்பேத்கரோட கொள்கிலும் இணைந்து இனிமேல் பயணிக்க வேண்டிவிடும் இணைந்து பயணிக்கிறோம் அப்படி இணைந்து பயணிச்சாதான் தமிழகத்தில் புது மாற்றங்கள் வேணும் புது மாற்றங்கள் உருவாகும் ஓடப்பன் ஆகிருக்கும் ஏழையப்பன் உதயப்பன் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பன் உயரப்பன் எல்லாம் நிலைமாறி ஒப்பப்பய ஒப்பப்பர் ஆகிவிடுவா குரட்சியான மாரிதாசன் கூறியதை போல ஏழைகள் ஒன்று சேர்ந்தால் உங்களை தூக்கி எறியக்கூடிய காலம் உருவாகும் புதிய அரசியல் நோக்கி நாம் செல்லுவோம் நன்றி வணக்கம்